கருப்பு ஜூலை துன்பியல் வரலாற்றை தமிழ் மக்கள் நினைவு கூறும் நிலையில் அதனை மடைமாற்றும் வகையில் ஜேவிபியின் சோசலிச இளைஞர் சங்கத்தினர் ஏற்பாடு செய்துள்ள சகோதரத்துவ தின நிகழ்வுகள் இன்று இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக யாழ் தேவி தொடருந்தில் பலர் நேற்று யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளனர்.
கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்த குழுவினர் மதியமளவில் யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளனர். இந்த பயணத்தில் குருநாகல் மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களில் நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் வவுனியாவில் இளைஞர்கள் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் எரங்க குணசேகர இந்த தொடருந்தை வரவேற்றார். இதன்போது யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான விஜயகுமார், சங்கர், லக்ஷனா ஆகியோரும் வவுனியா இளைஞர் கழக உறுப்பினர்களும் தெற்கிலிருந்து சென்ற இளைஞர்கள் யுவதிகளுடன் கலந்துரையாடியிருந்தனர். தொடர்ந்து யாழ்ப்பாணத்தை சென்றடைந்தவர்கள் யாழ்ப்பாண தொடருந்து நிலைய நூலகத்திற்கு ஒரு தொகுதி நூல்களை அன்பளிப்பு செய்தனர். இந்த குழுவுடன் ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இளைஞர் விவகார அமைச்சர் எரங்க குணசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்டோரும் இணைந்திருந்தனர். இந்த வருகையின் நினைவாக மரக்கன்றும் நாட்டி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண தொடருந்து நிலையத்தில் இருந்து ரிம்மர் மண்டபம் நோக்கி அவர்கள் நடைப்பயணமாக சென்றதுடன் அங்கு கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த குழுவினர் இழுவை தீவுக்கு பயணிக்கவும் திட்டமிட்டுள்ளதுடன் அங்கு 200 பனங்கன்று நடுகை செய்யப்பட உள்ளது. இழுவை தீவு பாடசாலைகளுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகள், தீவின் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற உள்ளன.